NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். சின்னத்தம்பி புரொடக்ஷன் நிறுவனம் சார்பில் மகேஸ்வரன் தேவதாஸ் தயாரித்துள்ள இப்படத்தில் சாண்டி ரவிச்சந்திரன் இணை தயாரிப்பாளராக இணைந்து தயாரித்து தந்துள்ளார்கள். இந்த படத்தை மீடியா மைண்ட்ஸ் நிறுவனம் வழங்குகிறது. விறுவிறுப்பான கிரைம் த்ரில்லர் படம் என்பதால் ஒவ்வொரு காட்சியிலும் அடுத்து என்ன என்று சீட் நுனி உட்கார வைக்கிற இந்த படத்தின் திரைக்கதை. கதைக்களம். படத்தின் ஆரம்பத்தில் நாயகன் வெற்றியை அவரது அப்பா வாழ்க்கையை பத்து எபிசோடுகளை எழுத சென்னைக்கு அழைத்து வரப்படுகிறார். அவர் அப்பா ஒரு கிரைம் கதை எழுத்தாளர். அதன் பிறகு சென்னையில் நடைபெற்ற ஒரு குற்ற ஒரு குற்ற சம்பவம் முதல் பக்கத்தில் இடம் பிடிக்கிறது. ஒரு கொலை, ஒரு இளைஞர் முகம் சிதைந்த நிலையில் மாஸ்க் அணியப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான். இதை கண்டறிய தம்பி ராமையா போலீஸ் அதிகாரியாக அங்கு வருகிறார். திருடுவதையே தொழிலாக கொண்ட கிங்ஸ்லி ஷேர் ஆட்டோவில் வரும்போது வெற்றியும் வருகிறார். என்னால் திருட்டு நகையை கேட்டு கிங்ஸ்லியை ராமையா பின்தொடர அப்போது வெற்றியின் மூளை அபரிதமாக வேலை செய்வதைக் கண்டு தன்னோடு குற்றங்களை கண்டுபிடிக்க வைத்துக் கொள்கிறார் தம்பி ராமையா. அது பிறகு தொடர் கொலைகள் யார் செய்தது, என்ன நடந்தது, இதை தம்பி ராமையாவும் நாயகன் வெற்றியும் இணைந்து கண்டுபிடிக்கிறார்கள். கண்டுபிடிக்கும் போது கொலைகாரன் யார் என்று தெரிய வரும்போது மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. படம் பார்ப்பவர்களுக்கும் சரி, தம்பி ராமையாவுக்கும் சரி, நாயகன் வெற்றிக்கும் இந்த படத்தில் ஒரு வெற்றிக்கும் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த படத்தில் ஒரு சமூக கருத்துடன் கதையையும் திரைக்கதையும் உருவாக்கியிருக்கிறார்கள். கிரைம் த்ரில்லராக நிறைய படங்கள் வெளியாகி இருந்தாலும் இது ஒரு வித்தியாசமான ரசிக்கக்கூடிய படமாக வந்திருக்கிறது. தொடர் கொலைகள் செய்பவன் காவல்துறைக்கு எவ்வித தடையும் இல்லாமல் ஒரே மாதிரியாக அடுத்தடுத்து நபர்கள் குறிவைத்தே கொலைகள் நடைபெற தொடர் கொலைகாரன் சீரியல் கில்லர் ஒருவன் தான் என்பதை இதன் செய்கிறான் என விசாரணையில் இறங்குற இறங்குகிறது தம்பி ராமையா டீம். விசாரணையில் திணற வழக்கு நாயகன் பிரபா மூலம் கண்டுபிடிப்பது புதிய உத்தி. இருவரும் இணைய இந்த புலனாய்வு கூட்டணி நெஞ்சை உறைய வைக்கும் சீரியல் கில்லரின் கொலை வெறி செயல்களை தடுக்கிறதா? கொலைகாரன் உண்மையில் யார்? ஏன் இந்த கொலைகளை நடக்கின்றன என்பதை சஸ்பென்ஸ் த்ரில்லராக சொல்கிறது முதல் பக்கம். நாயகன் வெற்றி தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகர்கள் ஒருவர். வெற்றி இவர் நடிப்பில் சமீபத்தில் ராஜபுத்திரம் படம் வெளியானது. இப்படம் நல்ல வரவேற்பை பெறவில்லை என்றாலும் அதனைத் தொடர்ந்து நடிகர் வெற்றி சென்னை ஃபைல்ஸ் முதல் பக்கம் படத்தில் முத்திரை படைத்துள்ளார். கூர்மையான பார்வை இருந்தால் எல்லாமே நமக்கு தெளிவாக தெரியும் என்று காதை தடவிக்கொண்டு அவர் ஒவ்வொரு கொலையிலும் உப்பு துலக்கும் காட்சிகள் ரசிக்க வைக்கிறது. ஒரு கிரைம் த்ரில்லர் எழுத்தாளர் மகன் என்பதை படம் முழுக்க நிரூபிக்கிறார். அதிகமான காதல் காட்சி இல்லை, ஆனால் ஆக்ஷன் காட்சியை நன்றாக நடித்திருக்கிறார். தனக்கு எந்த மாதிரியான வேடம் என்றா நன்றாக வருமோ அதை தேர்வு செய்து நடித்து வருகிறார். வெற்றி மேலும் பல உயரங்களை தொடுவதற்கு வாழ்த்துக்கள். தம்பி ராமையா தேசிய விருது பெற்ற தம்பி ராமையா இந்த படத்தில் ஒரு மகளுக்கு அப்பாவாக கடமை தவறாத காவல்துறை அதிகாரியாக கொஞ்சம் கலகலப்பு நையாண்டியமாக நடித்திருக்கிறார். இவர் கொலைகாரனை கண்டுபிடிக்க நாயகன் பிரபாவிடம் ஐடியா கேட்பது புதுமையாக இருக்கிறது. காவல்துறை அதிகாரி என்றாலே கம்பீரமான இன்டெலிஜென்ட் அதிகாரிகள் தான் பார்த்திருக்கிறோம். மற்றவர்கள் நம்பியே வாழ்ந்த கதாபாத்திரம் தமிழ் சினிமாவில் புது புதிது. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் என்று சொன்னாலும் மகள் மீது வைத்திருக்கும் பாசத்தை இப்போ இப்படித்தானே காட்டியாக வேண்டும். நாயகி ஷில்பா இத்திரைப்படத்தில் வெற்றியுடன் இணைந்து தொடர்ந்து எழுதும் பத்திரிகை நிருபராக ஷில்பா மஞ்சுநாத் நடித்திருக்கிறார். அவர் கிளைமாக்ஸ் காட்சியில் நல்ல நடிப்பை வழங்கியிருக்கிறார். அழகாக வந்து போகிறார். இவருக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் குறைவுதான். வில்லனாக மகேஸ்வரன் தேவதாஸ் சைக்கோ கில்லராக மிரட்டியிருக்கிறார். அதிக வசனம் பேசாமல் பார்வையாலேயே தான் தான் ஒரு கொலைகாரன் என்பதை பறைசாற்றிருக்கிறார். நல்ல உடல் கட்டு, கொடூரமான பார்வை, தன்னை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்கும் கொடூரமான சிந்தனை, தன்னை விட்டு போகும் காதலியை நடனமாடி கொள்ளும் நளினமான பாங்கு என படத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் வரும் காட்சிகளில் இனி அடுத்து என்ன செய்ய போகிறாரோ என்ற பயத்தை கிளப்பியதில் வெற்றி கோட்டை வெற்றி கோட்டையை தொட்டிருக்கிறார். நிச்சயம் தமிழ் சினிமா நிறைய படங்களில் இவரை வில்லனாக பார்க்கலாம். நல்ல உயரம், கம்பீரமான பார்வை, நல்ல உடல் மொழி என அனைத்தும் கலந்த ஆளவந்தான் கமல்ஹாசனை போல தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த ஒரு புதிய வில்லன் மகேஷ் அவர்களை வரவேற்கிறோம். ரெடின் கிங்ஸ்லி ஆரம்பத்தில் ஒன்று இரண்டு காட்சிகள் வந்துவிட்டு சென்றாலும் இவர் வரும் காட்சிகளை கலகலப்பு களை கட்டுகிறது. சுபத்ரா, அனிகா உள்ளிட்ட இவர்கள் நடிப்பு நன்றாக இருக்கிறது. இயக்குனர் அனீஸ் அஸ்ரப் இந்த படத்தில் முக்கியமான சோசியல் மெசேஜ் வைத்து இருக்கிறார். இயக்குனர் அதை கிரைம் த்ரில்லர் ஜேனலில் சொல்ல முடியும் என நிரூபித்துள்ளார். ஒவ்வொரு காட்சியிலும் அடுத்து என்ன நடக்கும் என்ற பரபரப்பை ரசிகர்களுக்கு வைத்ததில் இயக்குனருக்கு வெற்றி தான். கொலைகாரன் கண் முன்னே இருந்தாலும் மக்கள் அவனை கண்டுபிடிக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதே சமயம் கல்லூரிக்கு செல்லும் பெண்கள் ஆண் நண்பர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும், அவர்கள் எந்த வகையிலும் பரிதாபப்படக்கூடாது என்று சொல்வதை கவனமாக கையாண்டிருக்கிறார். தம்பி ராமையா மூலம் தன் மகளுக்கு நேர்ந்த அவலங்களை படத்தில் வைத்து பெண்களுக்கு தன் தன்னம்பிக்கை ஊட்டும் படமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். சண்டை பயிற்சி இயக்குனர் நூர் ஆக்ஷன் காட்சிகளில் டூப் எதுவும் இல்லாமல் வில்லன் மற்றும் நாயகனை மோத விட்டிருக்கிறார். சண்டை காட்சி அனப்பறக்கிறது. வில்லன் மகேஸ்வரன் தேவதாஸ் நான்காவது மாடியிலிருந்து குதிப்பது போன்ற ஒரு காட்சியை படமாக்கும் போது டூப் இல்லாமல் அசைத்திருக்கிறார். துணிச்சலுடன் நடித்திருக்கிறார். இந்த காட்சியை ரசிகர்கள் கைத்தட்டி ரசிக்கிறார்கள். இசையமைப்பாளர் ஏஜிஎஸ் பரபரப்பான துள்ளலான மிரட்டலான இசை கொடுத்திருக்கிறார். பாடல்கள் அதிகம் கவனம் ஈர்க்கவில்லை என்றாலும் இந்த படத்திற்கு இசைதான் மிகப்பெரிய பலமாக அமைந்திருக்கிறது. கதையில் ஓட்டத்தின் பின்னணி இசை கை கொடுத்திருக்கிறது. கார்த்திக் நேத்தா பாடல் ரசிக்க வைக்கிறது. நடனம் பயிற்சி தினேஷ் லினா, படத்தொகுப்பு வி எஸ் விஷால். படத்தொகுப்பு படத்திற்கு மிகப்பெரிய பலமாக பரபரப்பாக படம் செல்வதற்கு படத்தொகுப்பு மிக முக்கியமாக இருக்கிறது. கிளைமாக்ஸ் காட்சியில் யாரும் யூகிக்க முடியாமல் கொலைகாரனுடன் இணைத்து தம்பி ராமையாவை மகளை சீரழித்த அவர்களை இணைத்து படத்தொகுப்பு செய்திருப்பது பாராட்டுக்குரியது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.